தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளே தேவ சமாதானம் ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். யோபு சொல்லுகிறார், உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இன்றைய நாட்களிலே சமாதானம் இல்லாதபடிக்கு நிறைய குடும்பங்கள் இன்றைக்கு பிரிந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். குடும்பங்களுக்குள்ளே, கணவன் மனைவிக்குள்ளே, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே ஒரு சமாதானம் ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனமும் சமாதானமும் உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். வேதத்தை வாசித்து நேசிக்கத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். பூட்டப்பட்ட அறைக்குள்ளே சீஷர்கள் பயந்து போய் இருக்கும் பொழுது அவர்கள் நடுவிலே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். ஆம், இன்றைக்கு பல போராட்டங்களின் நிமித்தமாக, பல பாடுகளின் நிமித்தமாக, பிரச்சனைகளின் நிமித்தமாக சமாதானத்தை இழந்து இருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்துக்குள்ளும் உலகம் கொடுக்க கூடாத ஒரு பெரிய சமாதானத்தை தேவன் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். தேசங்களிலே அந்த சமாதானம் பாய்ந்து போகும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரை ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட இருதயத்துக்குள்ளும் கர்த்தர் சமாதானத்தை தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். குடும்பங்களுக்குள்ளே சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே ஒரு ஐக்கியம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு மனம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எந்த ஒரு ஆண்டவரே காரியத்தை தொடங்கினாலும் ஆண்டவரே தேவ சந்நிதியிலே முன்பாக வைத்து ஆண்டவரே தேவ ஆலோசனைப்படி ஆண்டவரை செய்யவும், அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை மூடுகிற அந்த சமாதானத்தை ஒவ்வொருவரும் அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. வேதத்தை வாசிக்க, நேசிக்க, அந்த சமாதானத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆம் ஆண்டவரே, நீரே மெய்யான சமாதானத்தை கொடுக்கிறவர். நீ சமாதான கர்த்தர் ஆண்டவரே. எங்க தேசங்களுக்குள்ள சமாதானத்தை தாங்க. ஒவ்வொரு மாநிலங்களுக்குள்ளேயும் மாவட்டங்களுக்குள்ளேயும் சமாதானத்தை கர்த்தர் கட்டளைங்க ஆண்டவரே. ஆண்டவர், ஒவ்வொரு ஜனங்களும் சமாதானத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.